உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் பள்ளி சிறார்கள் காவல் நிலையம் குறித்து அறிந்து கொள்ள காவல் நிலையம் சென்றபோது நான் போலீசாக போறேன் என கூறிய சிறுவனை ஆய்வாளர் இருக்கையில் அமர வைத்து வாழ்த்து சொன்ன ஆய்வாளரின் செயல் அங்கிருந்தவர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் பயிலும் சிறார்களை காவல் நிலையம் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் பண்ருட்டி அடுத்த புதுப்பேட்டை காவல் நிலையத்திற்கு பள்ளி சார்பில் அழைத்துச் செல்லப்பட்டனர். அப்போது காவல் நிலையத்திற்கு வருகை தந்த பள்ளி சிறார்களை காவல் ஆய்வாளர் அசோகன் தலைமையில் காவல்துறையினர் இனிப்புகள் வழங்கி வரவேற்றனர். அப்போது சிறார்களை பார்த்து காவல் ஆய்வாளர் அசோகன் யாரெல்லாம் என்னவெல்லாம் ஆகப் போகிறீர்கள் என கேள்வி எழுப்பியபோது சிறுவன் ஒருவன் நான் போலீசாகப் போகிறேன் என கூறியவுடன் ஆய்வாளர் அசோகன் அந்த சிறுவனை அவரது ஆய்வாளர் அறைக்கு அழைத்துச் சென்று ஆய்வாளர் இருக்கையில் அமர வைத்து இன்ஸ்பெக்டராக ஆகக்கூடாது, ஐபிஎஸ் படித்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஐபிஎஸ் ஆபீசர் ஆவரணும் என வாழ்த்து கூறிய ஆய்வாளரின் செயல் அங்கு இருந்தவர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
யூகேஜி என்னவா ஆக போறீங்க நீங்க? போலீஸா? போலீஸா என்ன பண்ண போறீங்க? இந்த இதுதான் என்னோட சேர், ஓகேவா? இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ். உங்க பேர் என்ன?
Sing.
Ritwik. நீ இன்ஸ்பெக்டர் ஆகக்கூடாது, ஐபிஎஸ் ஆபீசர் ஆகி ஆபீசர் ஆகி டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல SP ஆகணும், சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ். ஓகேவா?
Say salute.
இது மேல கை வச்சுக்கோ.
Keep your hands on the table.
நேரா பாரு.
Left hand.
இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் சார்பில் பள்ளி சிறார்களுக்கு குட் டச் பேட் டச் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. பின்பு காவல் நிலையத்தில் உள்ள பாதுகாப்பு உபகரணங்களான துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் பள்ளி சிறார்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டு அது குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. அப்போது தோட்டா இல்ல துப்பாக்கியை பள்ளி சிறார்கள் கையில் வாங்கி ஆர்வத்துடன் பார்த்து மகிழ்ந்தனர். சில மாணவர்கள் வாக்கிடாக்கி பயன்படுத்தும் முறை குறித்து கேட்டறிந்தனர். அப்போது காவல் நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து பள்ளி சிறார்களுக்கு காவல்துறையினர் எடுத்துரைக்கப்பட்டது. அப்போது பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், காவல்துறையினர் கலகலப்பாக கலந்துரையாடி மகிழ்ந்தனர்.
நீதான் டார்கெட். ரைட், ஓகே. நீங்க தான் நாட்டை பாதுகாக்கிறது வெளியில.
சரிங்களா? உங்க ஸ்கூல்ல போகும்போது வேன்ல போனாலும் சரி, ஆட்டோல போனாலும் சரி, உங்க பேரண்ட்ஸே கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டாலும் சரி, நீங்க லீவ் நாள்ல எங்கேயாவது பக்கத்து வீட்டுல எல்லாரும் விளையாட போவீங்க. அங்க யாரு யாரு சின்ன ஆம்பளை பசங்களா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, யாரையா இருந்தாலும் யாராவது உங்களை பேட் டச் பண்ணாங்கன்னா உடனே உங்க அம்மா கிட்ட சொல்லணும், அப்பா அம்மா கிட்ட எல்லாரும் சொல்லணும். சரிங்களா? புரியுதா? ஸ்கூல்ல நடந்ததுன்னா ஸ்கூல்ல நடந்ததுன்னா உங்க டீச்சர்ஸ் கிட்ட சொல்லுங்க. வீட்டுல நடந்ததுன்னா உங்க அப்பா கிட்ட உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க. யார்கிட்ட சொல்லுவீங்க? வீட்டுல இருந்தா அப்பா அம்மா கிட்ட சொல்லணும், சரியா? ஸ்கூல்ல இருந்தா யார்கிட்ட சொல்லுவீங்க? வீட்டுல இருந்தா வீட்டுல இருந்தா வெரி குட். எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, சரிங்களா? யாராவது உங்களை யாராவது டச் பண்ணா உடனே அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லணும், சரியா? ஸ்கூல்ல வந்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் தவிர தெரியாதவங்க யாராவது ஏதாவது கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது, ஓகேவா? புரியுதா? யாரு வெளியே கூப்பிட்டாலும் போக கூடாது, யாரு கூடயும் தெரியாதவங்க யாரு கூடயும் போக கூடாது. அப்பா அம்மா, உங்க சொந்தக்காரங்க, உங்க ரிலேஷன்ஸ் தெரியும் இல்லையா? அவங்கள தவிர வேற யாராவது வந்து ஸ்கூல்ல உங்களை கூப்பிட்டாங்கன்னா யார் கூடயும் போக கூடாது. உங்க மிஸ் கிட்ட சொல்லணும், இவங்க எனக்கு யாருன்னே தெரியாது, என்ன கூப்பிடுறாங்கன்னு உங்க மிஸ் கிட்ட சொல்லணும், சரிங்களா? புரியுதா எல்லாருக்கும்? செய்வீங்களா? தெரியாதவங்க யாராவது ஏதாவது கொடுத்தா வாங்கி சாப்பிடுவீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், மத்தபடி தெரியாதவங்க கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது, சரியா? நல்லா ஜாலியா விளையாடுங்க, நல்லா படிங்க, நல்லா சாப்பிடுங்க, சரியா? ஓகேவா?
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.